வருந்தனே தன்னின் மின்னு வாழ்விதிர் தென்னப்பான்மின் எரிந்த நெளிந்த நாகம் இமைத்தன வளைய முத்தஞ் சரித்தன கரந்த யாமை சேர்ந்தவள் பண்ணுஞ் சிந்தி முறிந்தன வங்க கங்க மொக்கின சிறுமீனெல்லாம் செருவினில் உடைந்து போன செங்கண் வாளவுண நங்கோர் அருவரை முதுகிற் காப்போல் அடைந்துவான் ஆடர் செய்த ஒருகெழு பாவந்தானோ ருருவெடுந் திறந்து நோக்கும் பரிசன நோற்றார் நின்னும் பரிவர விளைவு பாரார் கைத்தவ நோன்புன் நோக்கும் கள்வனை கண்டு வன்னோர் செய்தவ மனையான் யானர் வஞ்சிரஞ் சீறி பான்போட் பொய்த்தவன் றலையை கொய்தான் புணரிவாய் நிறையச் சோரி வைத்தது வலாரி தன்னை பிடித்தது பிரம்மச்சாயை உம்மெனு மார்பை தட்டு முறுத்தெழு மதிற்கும் போர்க்கு வம்மெனும் வாய்மடிக்கும் வாழையீரதுக்கும் வீழுங் கும்மென ஓடுமீழுங் கொதித்தலுஞ் சிரிக்குஞ் சீரும் இம்மெனும் அளவு நீங்கா தென் செய்வான் அஞ்சி நானே. விரைந்தனன் றிசையோர் வாவி வீழ்ந்தொரு கமல நௌலன் கரந்தன மகவா நிப்பான் கடுக கற்பக நாடு புல்லென் டிருந்ததால் இருக்கவில்லை இம்பரிநகுட நின்போனு அருமபரி வேத மேத வேள்வி யாற்றினான் ஆற்று மெல்லை அரிசிலா வறுமை நோக்கி அவனை வானாடர் யாரும் விரை செய்தார் மகுடஞ்சூட்டி வேந்தனார் கொண்டர் வேந்தாய் வருபவன் சசியை ஈண்டு தருகென மருங்கிலார் போய் திசை செய் நீர முதனாட்கு செப்பவன் கற்பின் மிக்கால் பொன்னுயர் தனையை காட்சி புண்ணிய குரவன் முன்போய் மின்னுயர் தனையா நின்று விளம்புவாள் இதன் கொள் கொண்டு கெட்டேன் என்னுயர் துணைவன் அங்கே இருக்க மற்றொருவன் என்னை தன்னுயர் துணையாகக் கொள்கே தர்மமோ அவள வடிகலென்றாள். மாதவர் எழுவர் தாங்கா மாமணி சிபிகை மீது போதரி நவனே வானோர் புரந்தர நவனேயுற்றன் காதலாலான் ஆகுமென்றான் கை தொழுதற்கு நேர்தம் பேதகு சிறப்பாளிங்கு வருகன விடுத்தாடூது மனிதரின் மகவானாகிய வருபவன் சிவிகை தாங்கும் புனித மாதவர என்னன் புன்கனோய் விளையும் பரான் கருதருன் காமந்துய்கன் காதலால் வரையுஞ்செல்வான் இனிதனி யார் நான் நீப்பான் கொண்டே கோமின் சர்ப்பவென்றா சர்ப்பமாகென முட்கொம்பு தாங்குமுண்டன் நட்கு தென்றல் விற்பனா முனிவன் சாபம் விளைத்தனன் விளைந்தலோடும் பொற்பமா சுனமேயாகி போயினார் அறிவிலாத அற்பரானவர்க்குச் செல்வம் அல்லது பகையே பகை பகை வேறுண்டோ. பின்னர் தங்குரவனான பேரான் அடிபணிந்து வானோர் பொன்னகர் வேந்தன் என்றே புலம்படைகின்றதைய என்னலங்குரவன் போய விளஞ்சியுள் விளஞ்சியோடளித்தாட் கூவி தன்னுரை அறிந்து போந்த சதமகட்கொண்டு மீண்டால் கொடும்பழி கோட்ட பட்டான்றன் குறவனை வணங்கி என்னை சுடும்படி கழிய தெங்கன் சொல்லென துளைவ தோர்ந்தான் நடும்பழி மண்மேல் அன்றி ஹராது நீ வேட்டை கென்ன படும்பழி இதனை தீர்ப்பான் பார்மிசை வருதி என்றான் ஈசனுக்கிழைத்த குற்றன் தேசிகன் எண்ணி தீக்கோ தேசிகற்கிழைந்த குற்றன் குறவனே தீர்ப்பதன்றே பேசுவ தெனவோ தன்பான் பிழைத்த காரணத்தால் வந்த வாசவன் பழியை தீர்ப்பான் குறவனே வழியுங்கூற பாம்பரி யுகைத்து தன்னால் வழிபடு குறவன் மானோர் தாம்பரி ஓடுஞ் சூழ தாரா தலத்திலிருந்து செம்பொன் காம்பர் தோழி பங்கன் கைலை மால் வரையை தாழ்ந்து தேம்பரியை அலங்கன் மார்வன் ரெண்டிசை நோக்கிச் செல்வான் கங்கை முதல விழுந்த தீர்த்தமெல்லாம் பொய்ப்படிந்து காசி கண்காஞ்சி அங்கனக கேதார முதற்பதிகள் பலபணிந்து மவனும் குன்ற பொங்குபலி விடாதலுங்கி ஹரா உன்ன மாசுண்டு பொழிவு மால்குந் திங்களனை யான் கடம்ப மனத்தெல்லை ஹனித்ததா செல்ல செல்லு மெல்வை தொடுத்தவழி வேறாகி விடுத்த கன்ற திறத்து திந்திரன்றான் சுமந்தவாரம் விடுத்த வர தளவிருந்த மகிழ் வெய்தி தேசிகன் பால் விளம்பக் பாசன் கெடுத்தவன் மாதளம் புனித தீர்த்த முள விவன மக்கும் கிடைத்தல் வேண்டும் அடுத்தறிக வெண்ண வெனச் சிலரை விடுத்த வேறா நிலை நின்று அப்பாற் செல்வான். அருவி படியின் தருவி எரி மணியெடுத்து பாறையிலிட்டிட லிட்டருவி நீர்த்தூய கருவிரல் கொய் தளர் சூடி கனியூட்டு வழிபடு கல்லா வந்து ஒரு துறையில் ஆளிகரி புகழையின் முகந்தொன்றன் கொன்றூற்றியூட்டி பருகுவன புளிமுளைப்பால் புல்வாய்க்கன்றருதியிடும் பசி நோய் தீர நிலையரா கூடலை வெயில் வெள்ளிடை ஏற்கிடந்துயங்கி நிலிய புல்லே ஒளியரா சிறை விரித்து நிழல் பரப்ப பறவை நோய் உற்ற தேகொள் அழியவா அஞ்சோவென்றோதி.